நிறைய விஷயங்கள் அல்லாஹ் பேசுறான். பேசக்கூடிய இடங்களில் எல்லாம் அதிகமாக அல்லாஹ் பேசக்கூடிய ஒரு சாரார், அதிகமாக அல்லாஹ் ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு சாரார், எங்கட பணத்தால முதலாவது உலகத்துல உபசரிக்கப்படக்கூடியவர்கள், கவனிக்கப்படக்கூடியவர்கள் யார்? கண்ணியமானவர்களே, ஏழைகளை அல்லாஹ் பேசுகிறான், ஏழைகளை பேசுகிறான். ஜகாத்தை பற்றி அல்லாஹ் பேசும்போது இந்த ஜகாத்துடைய தொகை யாருக்கு போய் சேர வேண்டும்? உரியவர்களுக்கு அது போய் சேர வேண்டும், தகுதியானவர்களுக்கு அது கையில் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பதை அல்லாஹ் குர்ஆனில் பேசும்போது முதலாவதாக அல்லாஹ் சொல்வது ஏழைகளை. இன்னம ஸதகாத் லில் ஃபுகரா. நீங்க உங்களோட சதகாக்களை, கடமையாக்கப்பட்ட ஜகாத்துகளை நீங்க ஏழைகளுக்கு தான் கொடுக்கணும். யுத்தத்தில் கலந்து கொண்டு யுத்தத்தில் பெறக்கூடிய கனிமத்துடைய பொருட்கள், அதே போன்று அல் ஃபை என்று குர்ஆன் சொல்லக்கூடிய இரண்டு விதமான வருமானங்கள், இஸ்லாமிய ஆட்சிக்கு கிடைக்கக்கூடிய இரண்டு வருமானங்கள், ஒன்று கனிமத், இரண்டாவது ஃபை. இந்த இரண்டை பற்றியும் பேசும்போது அல்லாஹ் அங்கும் ஞாபகப்படுத்துவது ஏழைகளை. அங்கும் அல்லாஹ் ஏழைகளை ஞாபகப்படுத்துகிறான். திருமணத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிறான் குர்ஆன்ல. நீங்க திருமணம் செய்யுங்க, திருமணம் செய்து கொடுங்க, அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். இந்த நேரத்தில் கூட அல்லாஹ் ஏழைகளை ஞாபகப்படுத்துறான். யகூனு ஃபுகரா யுக்னிஹிமுல்லாஹு மின் ஃபத்லி. நீங்க ஏழைகளுக்கு திருமணம் முடிச்சு கொடுங்க, அவங்களுக்கு தொழில் இல்ல, வருமானம் இல்லை என்று பார்க்காதீங்க. ஏழைகளும் வாழணும், அவங்களோட உணர்வுகளை பரிமாறிக்கொள்ளணும், ஹலாலான உணர்வுகளை ஹலாலான முறையில தீர்க்கணும். ஏழைகளுக்கு நீங்க கல்யாணம் முடிச்சு கொடுங்க அல்லாஹ் சொல்றான். ஜகாத் மட்டுமல்ல, எங்கட பணத்தால செய்யற கடமை சமூகத்துக்கு நிறைய செய்ய வேண்டியிருக்குது. ஏழைகளுக்கு நீங்க கல்யாணம் முடிச்சு கொடுங்க. அவங்க ஏழைகளாக இருந்தா கல்யாணத்துக்கு பின்னால அவங்களோட வாழ்க்கையில தக்குவா உண்டாகும், பக்குவம் உண்டாகும், பேணுதல் உண்டாகும். அதன் மூலமாக அல்லாஹ் அவங்களோட வாழ்க்கையில பரக்கத்தை உண்டாக்குவான். எனவே நீங்க கல்யாணம் முடிச்சு கொடுங்க என்று சொல்லி செல்வந்தர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உலகத்தில ஏழை சஹாபாக்களுக்கு கல்யாணம் பேசி கொடுத்திருக்கிறாங்க. ஏழை சஹாபாக்களுக்கு மகருக்காக வேண்டி உதவி செஞ்சிருக்கிறாங்க. ஏழை சஹாபாக்களுடைய திருமண வைபவங்கள்ல கலந்து கொண்டு ஏழைகளுக்காக துஆ செஞ்சிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏழைகளை மறக்கல்ல, ஏழைகளை ஒதுக்கல்ல. ஏன் நபி கூட நபியாக அனுப்பப்படக்கூடிய நேரத்திலே ஏழையாகத்தான் இருந்தார்கள்.
ஆடு மேய்க்கக்கூடிய ஆட்டிடையனாக இருந்தார்கள். உலகத்துக்கு வந்த நபிமார்கள் எல்லோரும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை தவிர ஏனைய நபிமார்கள் எல்லோரும் ஏழை குடும்பத்திலிருந்து தான் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் சொல்கிறான், மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய வாயினால் சொல்கிறார்கள், இன்னி ஃபகீர், நான் ஒரு ஏழை. இந்த உலகத்துக்கு முதலாவது அனுப்பப்பட்ட ரசூல், முதலாவது நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம், முதலாவது ரசூல் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அந்த சமூகம் சொன்னார்கள், நூஹே, நாங்கள் உங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் உங்களோடு இருக்கக்கூடிய ஏழைகளை நீங்கள் ஒதுக்க வேண்டும். உங்களை அதிகமான ஏழைகள் தான் பின்பற்றுகிறார்கள். ஏழைகள் பின்பற்றக்கூடிய உங்களை நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏழைகளை நீங்கள் ஒதுக்க வேண்டும், அப்போதுதான் உங்களோடு நாங்கள் சேருவோம் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்தில் வாழ்ந்த செல்வந்தர்கள் சொன்னார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க? மா அன பிதாரிதில் லதீன ஆமனு, என்னோடு ஈமான் கொண்டு வாழ்கின்ற ஏழைகளை நான் துரத்த மாட்டேன், ஒதுக்க மாட்டேன் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதை குர்ஆன் பேசுகிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் சமூகத்தை பார்த்து சொன்னார்கள், கிறிஸ்தவ சமூகத்தை பார்த்து சொன்னார்கள், மன் அன்சாரி இலல்லாஹ், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை இந்த உலகத்தில் எத்தி வைப்பதற்கு எனக்கு உதவக்கூடியவர்கள் யார் இருக்கிறார்கள் என்று கேட்ட நேரத்திலே அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், 12 ஏழைகள் செல்வந்தர்களுடைய உடுப்புகளை துவைத்துக் கொடுக்கக்கூடிய, கழுவி கொடுக்கக்கூடிய டோபிகள் 12 பேர்கள் எழும்பினார்கள். நஹ்னு அன்சாருல்லாஹ், அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு நாங்கள் உதவி செய்வோம் என்று சொன்னார்கள். அந்த 12 பேர்களையும் குர்ஆன் பேசுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சபைக்கு ஏழைகள் வந்தார்கள். சுஹைப் ரூமி ரலியல்லாஹு அன்ஹு, அவர் சவுதியே கிடையாது, ஹிஜாஸே கிடையாது, ரோம் தேசத்திலிருந்து வந்தவர்கள். சல்மான் அல் ஃபாரிசி ஃபாரிசிலிருந்து வந்தவர்கள். பிலால் ஹபஷி எத்தியோப்பியாவிலிருந்து வந்தவர்கள். அம்மார் இப்னு யாசிர் போன்ற ஏழைகள் நபி அவர்களுடைய சபையிலே இருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இருக்கக்கூடிய நேரத்தில் அக்ரா இப்னு ஹாபிஸ், அபூ லஹப், அபூ ஜஹல் போன்ற செல்வந்த காபிர்கள் வருகிறார்கள். வந்து சொல்கிறார்கள், முஹம்மதே, உங்களை நாங்கள் சந்திக்க வரும்போது உங்களுடைய சபையில் இப்படியான ஏழைகள் இருக்கக்கூடாது. விருப்பம் என்றால் உங்களுடைய சபையில் ஒரு நாள் ஏழைகளுக்கும் ஒரு நாள் எங்களை போன்ற செல்வந்தர்களுக்கும் நீங்கள் நேரம் தர வேண்டும். குர்ஆன் பேசக்கூடிய சம்பவம், கட்டுக்கதை அல்ல. ஒரு நாள் ஏழைகளுக்கு, ஒரு நாள் செல்வந்தர்களுக்கு. நாம் வரும்போது ஏழைகள் உங்களுடைய சபையில் இருக்கக்கூடாது. கண்ணியமானவர்களே, நபி அவங்க பார்த்தாங்க, நல்ல ஒரு விஷயம், செல்வந்தர்களுக்கு குறைஷி காபிர்களுக்கு இஸ்லாத்தை சொல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், நல்ல விஷயம் தானே என்று நபி அவங்க பார்க்கிறாங்க. ஒரு நாள் ஏழைகளுக்கு ஒதுக்குவோம், ஒரு நாள் குறைஷி காபிர்களுக்கு செல்வந்தர்களுக்கு ஒதுக்குவோம் என்ற எண்ணம் ஏற்படுகின்ற போது அல்லாஹ் குர்ஆனுடைய ஆயத்தை இறக்கிறான்.
வலா தத்ருதில் லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷி யுரீதூன வஜ்ஹா. அல்லாஹ்வுக்காக வேண்டி காலையிலும் மாலையிலும் நபியே உங்களுடைய சபையில் அமர்ந்து அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடிய, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தக்கூடிய அந்த மக்களை நீங்கள் விரட்ட வேண்டாம், ஒதுக்க வேண்டாம், கழிக்க வேண்டாம். வலா தஅது ஐனாக அன்ஹும். அந்த ஏழைகளோட விஷயத்துல நீங்க கவனம் செலுத்த வேண்டும். ஏழைகளோட விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும். ஃபதத்ருதஹும் ஃபதகூன மினல் ஸாலிமீன். நபியே, நீங்க ஏழைகளை ஒதுக்கி, இது காசு கொடுக்காம ஒதுக்கல்ல, சஃபையில ஒதுக்கவானாம், உங்களோட இஃப்தார் நிகழ்வுகள்ல ஒதுக்கவானாம், உங்களோட வீண் விரயமான இஃப்தார் வைபவங்களுக்கு ஏழைகளையும் சேருங்க. நபி அவங்க சொன்னாங்க, உலகத்துல ஆக மோசமான சாப்பாடு வலிமா என்று சொன்னாங்க. வலிமான நாங்க நினைச்சிடக்கூடாது, கல்யாணம் முடிச்ச ஒத்தர் போடக்கூடிய சாப்பாடு மட்டும்தான் வலிமான்னு நினைச்சிடக்கூடாது. வலிமா என்பது ஒரு மனிதன் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவு, அதுக்கு அரபுல வலிமா என்றுவாங்க. நாங்க மாத்திட்டோம், கல்யாணம் முடிச்சு மாப்பிள்ளை போடுற மட்டும்தான் வலிமா. இல்ல, ஒருவர் போடக்கூடிய உணவு அது வலிமா. அகைக்கா சாப்பாடாக இருந்தாலும் அதுக்கு அரபுல வலிமான்னு சொல்லிடும். உதுஹையா மாமிசத்தை அறுத்து சாப்பாடு போடுறீங்களா, அதுக்கும் வலிமான்னு சொல்லி. நபி சொன்னாங்க, எந்த வலிமாவுக்கு, திருமண வலிமா மாத்திரமல்ல, அது இஃப்தார் வைபவமாக இருக்கலாம், சஹருடைய சாப்பாடுகளாக இருக்கலாம், ஏனைய வைபவங்களாக இருக்கலாம், செல்வந்தர்கள் மாத்திரம் அழைக்கப்பட்டு ஏழைகள் புறக்கணிக்கப்பட்டால் அந்த சாப்பாடு, அந்த வைபவம், அந்த நிகழ்வு இஃப்தார் என்ற இபாதத் என்ற நிகழ்வாக இருந்தாலும் ஷர்ரு தஆமி இந்தல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் மிக மோசமான சாப்பாடு என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, எங்கட காலத்துல நாங்க வாழக்கூடிய நேரத்துல ஏழைகள் ஒதுக்கப்பட்டு செல்வந்தர்கள் மாத்திரம் எந்த சபைக்கு, எந்த வைபவத்துக்கு, எந்த விருந்துபசாரத்துக்கு அழைக்கப்படுவார்களோ அப்படியான அழைப்புகளுக்கு நாங்க போகக்கூடாது என்று நபி அவங்களோட செருப்ப தூக்கின சஹாபி, நபி அவங்களுக்கு ஹிதுமத்து செஞ்ச சஹாபி அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க. அல்லாஹ் நபியை பார்த்து கேட்கிறான், ஃபதத்ருதஹும், உங்களோட சபையில இருந்து நீங்க ஏழைகளை ஒதுக்க பாக்குறீங்களா? ஃபதகூன மினல் ஸாலிமீன், அப்படி நீங்க ஒதுக்கி அநியாயக்காரராக மாற போறீங்களா? நீங்க அநியாயம் செய்தவராக மாற போறீங்களான்னு நபி அவங்களை பார்த்து அல்லாஹ் எச்சரிக்கிறான். எனவே கண்ணியமானவர்களே, ரமதானுடைய காலத்தில ஏழைகளோட பசியை உணர்றோம். அல்லாஹ்வுக்கு மாத்திரம் செய்ய வேண்டிய கடமை பசியோடு இருக்கிறது அல்ல கண்ணியமானவர்களே. அந்த பசியின் மூலமாக அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாங்கள் உணர்ந்து செய்யப்பட வேண்டும். கொடுக்கக்கூடிய எங்களுடைய வருடத்துடைய ஜக்காத்துகளாக இருக்கலாம், இந்த மாதத்திலே கொடுப்போம். நாமும் ஏழைகளும் பசியை உணரக்கூடிய மாதத்தை அடைந்திருக்கிறோம். 11 மாதமும் பசியோடு இருக்கக்கூடிய விதவைகள், அனாதைகள், அதே போன்று ஏழைகள், பரம ஏழைகள், கடனாளிகள் எல்லாம் எங்களுடைய ஊர்களிலே இருப்பார்கள், நாட்டில் இருப்பார்கள். அவர்களில் பல பேர்கள் அவர்களுடைய வறுமையை, கஷ்டங்களை, தியாகங்களை எங்களிடத்தில் சொல்ல மாட்டார்கள். குர்ஆனில் அல்லாஹ் சொல்வதை போன்று வாயினால் சொல்ல மாட்டார்கள். நீங்கள் தேட வேண்டும், அவர்களை நீங்கள் தேட வேண்டும், அவர்களை தேடி செல்ல வேண்டும், அவர்களுக்கு நீங்கள் மறைவாக கொடுக்க வேண்டும். அல்லாஹ் சொல்றானே, நீங்க சதக்காக்களை பகிரங்கமாக கொடுத்தாலும் பரவாயில்ல, அந்த சதக்காக்களை நீங்க மறைச்சி ஏழைகளுக்கு கொடுத்தால் ஃபுகராக்களுக்கு கொடுப்பது மிக சிறந்தது என்று அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். எனவே கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை அல்லாஹ் பேசிவிட்டு அடியார்களுக்கு இரண்டு விதமாக நாங்கள் உதவி செய்ய வேண்டும், சதக்காக்களை கொடுக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் பேசுகிறான். ஒன்று சிர்ரன் வ அலானியா, நீங்க செய்யக்கூடிய சதக்காக்கள்ல சிலதை நீங்க ரகசியமாக கொடுங்க. ஏழைகளுக்கும் உணர்வு இருக்குது, ஏழைகளுக்கும் மரியாதை இருக்குது, ஏழைகளுக்கும் சுயமரியாதை இருக்குது என்பதை உணர்ந்து நீங்க கொடுக்கக்கூடிய சதக்காக்களை கொடுங்க, மறைச்சு கொடுங்க. தனிநபர்களுக்கு கொடுக்கக்கூடிய சதக்காக்களை, தான தர்மங்களை, உதவிகளை, புண்ணியங்களை மறைச்சு கொடுங்கன்னு குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். அதை பிடிச்சிட்டு ஒரு கிலோ சீனியை கொடுத்துட்டு 20 போட்டோ எடுத்து Facebookல போடாதீங்க. ஒரு மெஷினை வாங்கி கொடுத்துட்டு ஒரு விதவோட போட்டோவை Facebookல போடாதீங்க. அல்லாஹ் சொல்றான், அவங்களுக்கு மனசு இருக்குது, உள்ளம் இருக்குது, உணர்வு இருக்குது. சில சதக்காக்கள் தனியே செய்யணும். தனிநபர்களுக்கு, ஏழைகளுக்கு வழங்கப்படக்கூடிய சதக்காக்களை அல்லாஹ் சொல்றான் மறைச்சு கொடுங்க. அலானியா, எல்லாத்தையும் மறைச்சு செய்யாதீங்க. அல்லாஹ் சொல்றான் சில சதக்காக்களை பகிரங்கமாக கொடுக்கணும். ஜக்காத்தை பகிரங்கமாக கொடுங்க. அப்பதான் பாப்பா ஜக்காத் கொடுக்காதவன் இவரே ஜக்காத் கொடுக்கிறார், சாதாரண வியாபாரி, நானும் கொடுக்கணும். பள்ளிவாசலுக்கு பகிரங்கமாக கொடுங்க, மதரசாக்களுக்கு பகிரங்கமாக கொடுங்க, பொது இடங்களுக்கு பகிரங்கமாக கொடுங்க. அப்பதான் செலவழிக்காதவர்கள், கஞ்சத்தனத்தோடு வாழக்கூடியவர்கள், இறுக்கமாக வாழக்கூடியவர்கள், ஏழைகளின் உடைமைகளை, உரிமைகளை மறந்து வாழக்கூடியவர்கள் கண் திறப்பார்கள். ஆனா ஒரு தனி விதவைக்கு கொடுக்கிறத, அனாதைக்கு கொடுக்கிறத, தனி ஒரு கடனாளிக்கு கொடுக்கிறத பகிரங்கப்படுத்தாதீங்க. அவருடைய மனசு உடையும் என்பதையும் குர்ஆன் அல்லாஹ் ஞாபகப்படுத்தும். எனவே.